Om Sairam. என் அன்பு குழந்தையை, எப்போதும் உன் மனது பேசிக்கொண்டே இருக்கிறது. அதற்கு செவி சாய்க்காதே. அது கடந்த காலத்தின் படிதான் உன்னை எப்போதும் வழி நடத்தி கொண்டிருக்கிறது. உன் எதிர்காலம் அறிந்தவன் நான். உன் மனதின் சலசலப்புகளுக்கு ஏன் அடிபணிகிறாய்? உன் எதிர்காலம் கேட்டபடியே பிரகாசமாக உள்ளது. அது என் கண்ணில் தெரிகிறது. பின்னென்ன தங்கமே, உன் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை பார்க்கப் போகிறாய். தங்கமே, கவலையில் முடங்கி போகாதே, பயந்து ஒதுங்கி போகாதே, தோல்வியில் துவண்டு போகிறாய், துவண்டு போகாதே. உன்னை நீ மாற்றிக்கொள்ளணும், நிச்சயமாக மாற்றிக்கொள்ளணும். அதற்கு உனக்கான அடையாளத்தை நீயே உருவாக்க வேண்டும். பிறருக்கு முன்னோடியாக வாழ்ந்துவிடு. உன்னை பார்த்து பிறர் அவர்களது வாழ்க்கையை சிறப்பாக வாழ வேண்டும் என எண்ணம் அவர்களுக்குள் வரச் செய். வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதை கூட மரமாக வளர்ந்து வருகிறது. உண்மைதானே? வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதை கூட மரமாக வளர்ந்து வருகிறது. உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர் மத்தியில் இருந்து எழுந்து வா. வாழ்க்கையில் உன்னை வெல்வதற்கு யாரும் இல்லை, யாரும் பிறக்கவில்லை என்ற நம்பிக்கையோடு இருக்கணும். என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கூடாது. என்னையே நினைச்சுக்கோ, எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, செய்வதை துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதே இல்லை. நீ உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய், அவ்வளவுதான். அடுத்தவனுக்காக வா குடும்பம் நடத்துகிறாய்? உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசிக்கிறாய்? செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாக நம்பும்போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை நிச்சயமாக கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் நிச்சயமாக காட்டும். நீ யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷமாக இருந்து.
நீ யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் கொள். உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், உரிமை இல்லாத நட்பும் யாரும் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்று நிம்மதி அடைஞ்சிக்கும். சில நேரத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நீ யோசிக்கும் முன்னரே எல்லாம் நடந்து முடிந்து விடுகிறது. ஆனால் அதிலிருந்து வெளிவர முடியாமல் நீ தவிக்கிறாய். நீ ஏன் அடுத்தவர்கள் பேசும் விமர்சனைகளைக் கண்டு தாக்கம் பெற்றிருக்கிறாய்? இதனால் தான் ஒரு சில இடத்திலிருந்து நீ வெளிவர முடியாமல் தவிக்கிறாய். அந்த நிலையில் நீ இருந்தால் இன்னும் சில நாட்கள் பொறுத்திரு. உன்னை சுற்றி விழுந்த ஒவ்வொரு சிக்கலிலும் இருந்தும் உன்னை விடுவித்து உன்னை வெளிவரச் செய்து விடுவேன். அதுவரை என் நாமத்தை உச்சரித்து கொண்டிரு. எப்படி உச்சரிப்பாய்? சாயி சாயி என்று தானே உச்சரிப்பாய். ஓம் சாயிநாதாய நமக என்று உச்சரித்துப்பார். எல்லாம் சரியாகும். சரியாக வைப்பேன். உன்னை மனம் நோகச் செய்பவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களுக்கு பதில் நான் கூறிக்கொள்கிறேன். உன்னை கண்ணீர் விட செய்தவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். என்னால் ஒரு விஷயம் தாமதமாகிறது என்றால் அதில் நிச்சயம் ஒரு காரண காரியம் இருக்கும். அந்த தாமதம் நன்மைக்குத்தான். அதனால் எந்த ஒரு கவலையும் குழப்பமும் இல்லாமல் தைரியமாக இரு. இந்த சாயின் அருளால் நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். எல்லாவற்றுக்கும் ஆசைப்படும் தகுதி உனக்கும் உண்டு. ஆனால் நீ ஆசைப்பட்ட அனைத்திற்கும் உன்னை வந்தடையும் தகுதி இல்லையே. தகுதி உள்ளவை மட்டும்தான் உன்னோடு நிலைத்து நிற்கும். ஆகையால் போனதை எண்ணி வருந்தாதே, கடந்ததை எண்ணி வருந்தாதே, உன் கைவிட்டு சென்றதை எண்ணி வருந்தாதே, வருந்தாதே, வருந்தாதே தங்கமே. நான் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறேன். நீ கேட்க மாட்டேங்கிறாய். சாயி சொல்வதை கேள். இந்த உலகத்தில் உனக்காக யார் இருக்கிறார் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டும் நம்பி யார் இருக்கிறார்கள் என்பதை யோசி. உன் வாழ்க்கை மாறும். நீ யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் கொள். உரிமை இல்லாத உறவு என்று அதனால் தான் சொன்னேன். யாரும் பயன்படுத்தி கொள்ள தேவையில்லை. அதனால் தான் சொல்கிறேன் உன்னிடத்தில். அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்காதே. அவ்வளவுதான் நான் சொல்வேன். இல்லாட்டினால் அவமானப்படுத்தப்படுவாய். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும் பொக்கிஷம் என்று உன் மதிப்பை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன்.
நிச்சயமாக நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும், நிச்சயமாக வரும். பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன். பொறுமையாக இரு. கல் தடுக்கி விழுந்து விடாதே. வாழ்க்கை வாழும்போது வழுக்கி விழுந்து விடாதே. உன் கண்ணீரை தானமாக எனக்கு கொடுத்து விட்டு மகிழ்ச்சியை என்னிடம் இருந்து பெற்றுக்கோ. நீ நினைப்பது போல் எதுவும் தவறாக நடக்காது, தப்பாக நடக்காது. நீ இவ்வளவு நாள் கேட்ட விஷயம் இன்னும் ஓரிரு தினங்களில் நிறைவேறும். மகிழ்ச்சியாக இரு. இனிப்பான நிகழ்வுகள் நிச்சயமாக உன் இல்லத்தில் நடக்கும். உன் மனவலி போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்யும் செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். இந்த நொடியை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு மகிழ்ச்சியாக இரு. அனைத்து இன்னல்களும் தீர்ந்துவிடும். நாள்தோறும் என் வாக்குகள் படி நடக்கும் உனக்கு நான் தரும் வாக்குறுதி இது. காலம் மாறும், காட்சி மாறும். நான் உனக்கு தந்த வாழ்க்கை இதில் எப்போது உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் அதை சரியான நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு கிடைக்கச் செய்வேன். காரணம், நீ என் மீது கொண்ட அளவற்ற பக்தியும் மற்றவர்கள் நலத்திற்காக நீ பிரார்த்திப்பதும் தான். நீ புது முயற்சிகள் செய்யப் போகிறாய். அவை அனைத்தும் வெற்றியும் பெறப்போகிறது வரும் நாட்களில். உன் காத்திருப்புக்கு பலன் கிடைத்து விட்டது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.